ஏன்னா இவர் annamalai யே எதுல ஸ்பெஷலிஸ்ட், விட்டுப்பட வீடியோ எடுப்பதில் ஸ்பெஷலிஸ்ட், சொந்த கட்சிக்காரன் வீடியோவே ரிலீஸ் பண்ணி அவர்களை நாரடிப்பதில் ஸ்பெஷலிஸ்ட். இதை நான் வந்து போஸ்டர் விட்டுட்டுமா, அதை நான் போஸ்டர் விட்டுட்டுமான்னு annamalai வந்து கேட்கிறாரு. காமாலயத்துல, சாரி கமலாலயத்துல இந்த மோடி இப்படி இளம் பெண்ணை உளவு பார்த்ததை போஸ்டர் போட்டு ஒட்டலாமா? annamalai சொன்னாரு, கெட் அவுட்டுன்னு நீ சொல்லிருவியா, நீ சொல்லி பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு வாய்ஸ் அவுடால் விட்டார். இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்ட் பண்றாங்க getoutmodi அப்படின்னு. எதுக்கு இந்த அசிங்கம்? annamalai இந்த விஷயத்த சொல்றப்பதான் வந்து என்னால வந்து தாங்க முடியல. மோடி யார் தெரியுமா? பிரம்ம முகூர்த்தத்துல விடிய காலம் 3 மணிக்கு வந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு நாட்டுக்காக 5 மணி வரைக்கும் ஃபைல்ல வந்து கையெழுத்து போடுறாரு. யார் போட சொன்னா? நீங்க எந்திரிச்சு என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னா, இந்த நாட்டையே விற்கிற வேலையை தான் 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லா ஃபைல்லையும் கையெழுத்த போட்டு ஏர்போர்ட்டா எடுத்துக்கோ, இதுவா அதுவா எது வேணும், இந்த நாடே உனக்கு தான், உன் கண்ணு அழகுக்கு கன்னட நாட்டை எழுதி தரேன்ற மாதிரி உனக்கு நான் இந்த இந்தியாவே எழுதி தரேன் அப்படின்னு அதானிக்கும் மோடிக்கும் எழுதி கொடுக்கின்ற வேலையை ஒரு பக்கம் செய்யறாங்க. நன்றி உரை கடைசியா வந்திருக்கிறேன். அண்ணா வந்து மேடைகள்ல பேசும் பொழுது, இப்ப பிரச்சார கூட்டம்னா பல இடங்களுக்கு போக வேண்டியது வரும், குறித்த நேரத்திற்கு போக முடியாது. அப்பெல்லாம் இரவு பகலாக பிரச்சாரம் இருக்கும். அப்போ அண்ணா வந்து ஒரு கூட்டத்திற்கு ஒரு 10:30 மணிக்கு ஒரு கூட்டம் நடக்குது. அங்கே அண்ணா பேசுனதா நான் கேள்விப்பட்டது. மாதமோ சித்திரை, நேரமோ பத்திரை, நீங்களோ நித்திரை, மறக்காமல் இட்டிடுவீர் உதயசூரியன் முத்திரை, உதயசூரியனில் முத்திரை அப்படின்னு வந்து அண்ணா ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசினாராம். நன்றி உரைக்கு போறதுக்கு முன்னாடி சில கருத்துக்கள் வந்து என்கிட்ட இருக்குது, அதை வந்து உங்கள் முன்னாடி பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று annamalai சொன்னாரு, கெட் அவுட்டுன்னு நீ சொல்லிருவியா, நீ சொல்லி பாரு, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு வாய்ஸ் அவுடால் விட்டார். நேற்று annamalai அப்படி சொன்னாரு. அவர் சொல்லி முடிச்சதான் இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்ட் பண்றாங்க getoutmodi அப்படின்னு. எதுக்கு இந்த அசிங்கம்? நீ ஏன் தேடிக்கடி இதை பண்ணுவியா அப்படின்னா அதை தான் பண்ணுவாங்க எங்க ஆளு. இன்னைக்கு அசிங்கப்பட்டு நாரி இருக்கிறாப்புல. அடுத்து வந்து அண்ணா அறிவாலயம் அந்த பக்கம்லாம் வந்து இப்படி போஸ்டர் ஒட்டட்டுமா, அப்படி போஸ்டர் ஒட்டட்டுமா அப்படின்னு annamalai கேள்வி எழுப்புகிறார். 2009 மோடி அங்க வந்து குஜராத்ல முதலமைச்சராக இருக்கிறார், உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருக்கிறார். அப்போ வந்து ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெறுகிறது. இப்ப தீவிரவாத தடுப்பு படை இருக்கும் இல்லையா, ஆன்டி டெரரிஸ்ட் ஃபோர்ஸ், அவங்களோட வேலை தீவிரவாதிகளை தடுப்பது. ஆனா அந்த பிரிவிற்கு எஸ்பியாக இருந்த சிங்கால் வந்து ஒரு சிபிஐ விசாரணையின் பொழுது அவர் தரப்பில் சில ஆதாரங்களை 267 ஆடியோக்கள் அமித்ஷாவும் சிங்காலும் எஸ்பி சிங்காலும் பேசிய அந்த ஆடியோவை அவர் சிபிஐ கிட்ட கொடுக்குறாரு. 267 ஆடியோ தொகுப்புகள். அந்த தொகுப்பு வந்து எதை பற்றியது அப்படின்னா, பெங்களூரில் வசிக்கின்ற 25 வயது பெண்ணான மான்சி சோனி அப்படின்றவங்கள இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவை வச்சு யாருக்கும் தெரியாமல் அந்த பெண் யாரிடமாவது பேசுகிறாரா, அவர் ஹோட்டல்ல ரூம் போட்டா கூட யாராவது தங்குறாங்களா, அவங்க வந்து படத்துக்கு போனா கூட யாராவது வராங்களா, ஈவன் அவங்களுடைய தாயார் மருத்துவமனையில் அது அனுமதிக்கப்பட்டிருந்திருக்கிறார், அப்ப கூட அவங்க போய் பார்க்கும் பொழுது தனியா போய் பார்த்தாங்களா, கூட யாராவது போய் பார்த்தாங்களா அப்படின்னு அமித்ஷா சொல்லி மோடிக்காக ஒரு இளம் பெண்ணை தீவிரவாத தடுப்பு பிரிவு அவங்க வந்து உளவு பார்க்குறாங்க. இப்போ இதை நான் வந்து போஸ்டர் விட்டுட்டுமா, அதை நான் போஸ்டர் விட்டுட்டுமான்னு annamalai வந்து கேட்குறாரு. கமலாலயத்துல இந்த மோடி இப்படி இளம் பெண்ணை உளவு பார்த்ததை போஸ்டர் போட்டு ஒட்டலாமா? இது மோடிக்கு மட்டும். இன்னும் பாஜகவோட லிஸ்ட் எடுத்தோம்னா அது ஒரு பெரிய லிஸ்ட். ஏன்னா இவர் annamalaiயே எதுல ஸ்பெஷலிஸ்ட், விட்டுப்பட வீடியோ எடுப்பதில் ஸ்பெஷலிஸ்ட், சொந்த கட்சிக்கார வீடியோவே ரிலீஸ் பண்ணி அவர்களை நாரடிப்பதில் ஸ்பெஷலிஸ்ட், ஆடியோவுக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் ஸ்பெஷலிஸ்ட், இதுல வீடியோவுக்கு annamalai ஸ்பெஷலிஸ்ட். இப்ப இதை பற்றி எல்லாம் வந்து போஸ்டர் போடலாமா? போஸ்டர் போட்டா annamalai தாங்குவாரா, பாஜக வந்து தாங்குமா அப்படின்றது கேள்வி. அடுத்து சொல்றாரு, இது இந்த annamalai இந்த விஷயத்த சொல்றப்பதான் வந்து என்னால வந்து தாங்க முடியல. மோடி யார் தெரியுமா? பிரம்ம முகூர்த்தத்துல விடிய காலம் 3 மணிக்கு வந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு நாட்டுக்காக 5 மணி வரைக்கும் ஃபைல்ல வந்து கையெழுத்து போடுறாரு அப்படின்றாங்க. யார் போட சொன்னா? 3 மணிக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் யார் உங்களை எந்திரிக்க சொன்னா? நீங்க எந்திரிச்சு என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னா, புகழ்பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராய் வந்து சொன்னாங்க, 2 குஜராத்திகள் விற்கிறார்கள், 2 குஜராத்திகள் வாங்குகிறார்கள்னு. இந்த நாட்டையே விற்கிற வேலையை தான் 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லா ஃபைல்லையும் கையெழுத்தை போட்டு ஏர்போர்ட்டா எடுத்துக்கோ, இதுவா அதுவா எது வேணும், இந்த நாடே உனக்கு தான், உன் கண்ணு அழகுக்கு கன்னட நாட்டை எழுதி தரேன்ற மாதிரி உனக்கு நான் இந்த இந்தியாவே எழுதி தரேன் அப்படின்னு அதானிக்கும் மோடிக்கும் எழுதி கொடுக்கின்ற வேலையை ஒரு பக்கம் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் சாதி வெறியும் மத வெறியையும் தூண்டி ஒரு பார்ப்பன இந்து ராஷ்டிராவை, ஒரு பார்ப்பன மேலாதிக்கம் மிக்க பழைய கால ஒரு வர்ணாசிரம சமூகத்தை உருவாக்குவதற்காக மோடி வந்து தொடர்ச்சியா அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அதனால 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலை செய்ய வேண்டாம், அவர் நல்லா தூங்கட்டும், அவர் அமைதியா இருந்தாவே போதும், இந்த நாட்டு மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள். இது என்னோட செய்தி. அதே போல இந்த போட்டோ டிசைன் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த ஃப்ரேம் அதை வந்து டிசைன் பண்ணது அண்ணா. அவருடைய முக்கிய நிகழ்வுகள் அந்த காலகட்டத்தை வந்து தமிழ்நாடு இந்த மேப்போட வந்து ஃப்ரேம் டிசைன் பண்ணது தோழர் சுதன். அவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வளவு நேரம் வந்து இதை ஒளிபரப்பு லைவ் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கும், இனி போய் இதை பதிவேற்றம் செய்ய போகின்ற யூடியூப் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக வாங்க. நீங்க மட்டும் வராதீங்க, உங்க குடும்பத்துல குழந்தைங்களை கூட்டு வாங்க, இளைஞர்களை கூட்டு வாங்க. அப்பதான் இந்த கருத்துக்கள் அடுத்த தலைமுறைக்கு போகும். நன்றி.